அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சியானது மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அம்மனுக்கு தீபாராதனைகள் காட்டும் போது எடுக்கப்பட்ட ஒரு அரிய காட்சி அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நீங்களும் இந்த தரிசனத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆள் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. மேலும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் மேல்மருவத்தூர் அம்மன் எப்படி தோன்றினார்கள் என்பதை பற்றியும் அந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சிறந்த முறையில் அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவர்களை நீங்கள் நேரடியாக தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாவே போதும். உங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஃபோன் மூலியமாகவே அனைத்து விதமான தீர்வுகளையும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு நல்ல வாய்ப்பை மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்க. இந்த திருத்தலத்தில் மூலவராக ஆதிபராசக்தி அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. இங்கு வீட்டிருக்கக்கூடிய அம்மனுக்கு இரண்டு கரங்கள் தான் இருக்கிறது. பொதுவாக அம்மன் சிலைகளுக்கு நான்கு கரங்களோ எட்டு கரங்களோ தான் இருக்கும். ஆனால் எந்த இடத்துல அம்பாள் மானுட ரூபத்தில் காட்சி தருகிறார்களோ அந்த இடத்துல அம்மனுக்கு இரண்டு கரங்கள் மட்டுமே இருப்பது வழக்கத்தில் ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக மதுரை மீனாட்சி அம்மனுக்கு இரண்டு கைகள் தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பேசப்படுது. மேலும் இந்த ஆதிபராசக்தி கோவிலிலும் அம்பாள் நேராக வந்து தரிசனம் தந்ததால தேவியின் சிலைக்கு இரண்டு கரங்கள் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அந்த அம்பாளின் சிலைக்கு கீழே சுயம்பு ரூபத்துல இருக்கும் தேவி காட்சி தராங்க. இந்த கோவில்ல கருவறைக்குள்ளே சென்று பெண்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதிபராசக்தி கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவுல வந்து வழிபட்டு செல்வது வழக்கத்தில் ஒன்றாக இருக்கு. இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் உள்ளிட்டவை செய்து வழிபாடு செய்யலாம் என்பதாலும் சபரிமலையை போன்று இந்த கோவிலும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபாடு செய்வது முக்கிய வழிபாட்டு முறையாக சொல்லப்படுதுங்க. தமிழகத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் ஒன்றுதான் ஆதிபராசக்தி சித்தர்பீடம். இந்த கோவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூரில் இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. மேலும் தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாகவும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவில் உருவான வரலாறு மிக அதிசயமான நிகழ்வாகவும் பேசப்படுது. மேலும் ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருந்திருக்கு. இந்த மரம் மற்ற மரத்து வேப்ப மரங்களைப் போலே கசப்பு தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்பு சுவையோடு இருந்திருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து வடியும் பால் பொருளும் இனிப்பு சுவையை உடையதாக இருந்திருக்கு. இதனால் இந்த பகுதி மக்களும் இதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்தோடு இதை சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அதை விட ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுபவர்களுக்கு இருந்து வந்த நோய்கள் அனைத்தும் குணமாவது தான். இதனால் இந்த அதிசய வேப்ப மரம் பற்றிய தகவல்கள் மற்ற இடங்களுக்கும் பரவ தொடங்கியது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரம் அடியோடு சாய்ந்தது. அந்த மரத்தின் வேர் பகுதியில் இருந்து சுயம்பாக கல் ஒன்று வெளிப்பட்டது. இந்த சுயம்புவிற்கு மேல் சிறிய குடில் அமைத்து இந்த பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்காங்க. இதற்கு சித்தர் பீடம் என்ற பெயரிட்டும் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் மூன்று அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்தும் இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்தில் தாமரை மட்டும் இடது திருக்கரத்தில் சின்முத்திரை காட்டியும் காட்சி தருகிறாள் அம்மன். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை அப்படிங்கிறது தியானத்தை குறிப்பதாகும். அன்னையின் கையில் உள்ள சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாகும். அன்னையின் தலைமையில் ஜடாமுடி கிரீடம் போல் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கையாகவும் இருந்திருக்கு. அதாவது மனிதர்கள் அனைவரும் சமம், இவர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் தான் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே என்பதுதான் இதன் அர்த்தமாகவும் இருந்துட்டு வருது. கருவறைக்குள் சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்கள் செய்யலாம் என்ற முறையும் பங்காரு அடிகள் ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரின் உறவில் பலருக்கு அருள்வாக்கு கூறி வந்திருக்காங்க. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தின் சிறப்பாக கருதப்படுது. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த உலகத்துல நடந்திருக்கு. இதனால தான் பக்தர்கள் பங்காரு அடிகளார அம்மா என்று அழைக்கப்பட்ட தொடங்கினாங்க. மேலும் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நுழைவு வாயில் ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருக்கும். இங்கு வரும் பக்தர்கள் இந்த சூலத்தையும் மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறார்கள். மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இந்த கோவில்களிலும் நவகிரகங்கள் கிடையாது. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதால் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுவதால் நவகிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் உள்ள புற்று மண்டபமும் மிக சிறப்புக்குரியதாக பேசப்படுது. இங்குள்ள புற்றில் அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக ஒரு நம்பிக்கையாக இருக்கு. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரை அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்து வரும் அதிசயம் நிகழ்ந்து வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னியார் கோவில் இருக்கு. இதற்கு கூரை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால் இவர்களுக்கு மேல்மருவத்தூர் கோவிலில் வழிபாட்டிலும் முக்கிய இடம் வகித்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூரில் பங்காரு அடிகளாரின் உருவில் ஆதிபராசக்தியை சாமானிய மனிதர்களிடம் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இருபத்தி ஓரு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாகவும் மேல்மருவத்தூர் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு ஜாதி மத இனம் என்ற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் கோவிலுக்குள் சென்று அன்னையை வழிபாடு செய்ய முடியும். மேலும் பெண்கள் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள், அலங்காரங்கள் உள்ளிட்டவையும் செய்யலாம். இந்த கோவிலில் உள்ள நாகப்பீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் குடும்பம் பலம் பெறும். மேலும் அனைத்து பாவங்களில் இருந்து விடுபட முடியும். அங்க பிரதட்சணம் இந்த கோவிலின் முக்கிய வேண்டுதலாக பார்க்கப்படுது. அதாவது அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருது. மேலும் நவராத்திரி, ஆடிப்பூரம் நாட்களில் அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோச்சனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது. ஆடிப்பூர நாளில் பக்தர்களே தங்கள் கையால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். பூஜைகள் செய்வதற்கு சாதாரணமான மனிதர்களும் அனுமதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதர்வன பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. இவளை வேண்டிக் கொண்டால் அனைத்து தீய சக்திகளிலும் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதமிருந்து இருமுடி கட்டி வந்து நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுபவர்களுக்கு எந்த தீய சக்தியும் நெருங்காது என்பது நம்பிக்கை ஒன்றாக இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகளாரின் பிறந்த நாளான மார்ச் மூன்று ஆகிய நாட்கள் மிக சிறப்பாக இங்கு கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அம்மன் கோவிலை பற்றியும் அந்த அம்மனுக்கு தீபாராதனைகள் நடக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வீடியோ காட்சி பதிவுகளையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்கள் எல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.